காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று இருபத்தி ஐந்து. ஆத்மானந்த கிரணமே வெளி இன்பம். தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்தில் ஒரு ஸ்லோகத்தில் இவ்விஷயத்தை நம் ஆச்சாரியால் சொல்கிறார். நிறைய சின்ன சின்ன துவாரம் உள்ள ஒரு கடத்துக்குள் ஒரு தீபம் இருக்கிறார் போல் உடம்புக்குள் ஆத்மா அறிவு ஜோதிஷாக ஆனந்த ஜோதிஷாக இருக்கிறது. அதை மாயை பிரதிபலித்து கண், காது, மூக்கு முதலிய இந்திரிய துவாரங்களின் வழியாக சின்ன சின்ன ஞான ஆனந்த ரஷ்மிகளாக வெளியே அனுப்புகிறது. இந்த ரஷ்மிகள் எந்த பொருள்களின் மேல் படுகின்றனவோ அப்பொருள்களும் கொஞ்சம் பிரகாசம் பெறுகின்றன. இந்திரிய ரஷ்மிகள் இந்த பிரகாசத்தை கொடுப்பது தாங்களே என்பதையும் தங்களுக்கும் முடிவாக பிரகாசம் தருவது ஆத்மாவே என்பதையும் அறியாமல் அந்த வெளிப்பொருள்களிலேயே இந்த பிரகாசம் இயற்கையாக இருப்பதாகவும் தாங்கள் அவற்றை தொட்டு அவற்றிடமிருந்து அதை பெறுவதாகவும் நினைத்து சந்தோஷிக்கின்றன. ஆத்மாவின் அறிவு, ஆனந்தம் ஆகியவற்றின் லவலேசத்தையே வெளிப்பொருள்களைப் பற்றி தங்களுக்கு ஏற்படும் அறிவாகவும் வெளிப்பொருள்கள் தங்களுக்கு தரும் ஆனந்தமாகவும் அசட்டு ஜீவன் எண்ணுகிறான். ஒரு பந்தல் போட்டிருக்கிறது. சூரிய வெளிச்சம் கீற்று ஓட்டை வழியாக உள்ளே வருகிறது. அதை ஒரு குழந்தை பார்த்தால் அந்த இடத்தில் பந்தலேதான் ஒளியை சிருஷ்டித்து அனுப்பியிருக்கிறதென்று நினைக்கும். சூரியனை பந்தல் மறைப்பது, அதன் இடுக்கு வழியாய் சூரிய வெளிச்சம் வருவது எல்லாம் குழந்தைக்கு தெரியாது. நாமும் அப்படித்தான் இருக்கிறோம். ஆத்ம ஜோதிஷை மறைக்கிற நம் சரீரத்தில் அதன் லவலேசத்தை பாய விடுவதாக இந்திரிய அனுபவங்கள் இருக்கின்றன. நாமோ இந்திரியங்களுக்கு விஷயமாகும் வஸ்துக்களில் இருந்தே அனுபவம் வருவதாக மயங்குகிறோம். ஜோதிஷை மறைக்கிற பந்தலில் இருந்தே வெளிச்சத்தை உண்டாக்கி கொள்ள முயற்சி செய்தால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் நாம் தேகத்தை கொண்டு நித்திய ஆனந்தத்தை பெற நினைப்பது. பந்தலை பிரித்துவிட்டால் எல்லாம் வெளிச்சமாய்விடுவது போல் தேக பிரக்ஞை போனால் ஆத்மாவுக்கே உரியதான பூர்ணானந்த ஸ்வரூபமாகிவிடலாம். வெளிப்பொருள் அதுவாகவே ஆனந்தத்தை தரவில்லை என்பதை கொஞ்சம் ஆலோசித்தாலும் புரிந்து கொண்டு விடலாம். காஷ்மீர் சால்வை அதுவே ஆனந்தம் தருவது என்றால் எக்காலத்திலும் ஒருத்தனுக்கு ஹிதமாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் அது எத்தனை விலை உயர்ந்ததாய் இருந்தாலும் எத்தனை மழமழப்பாய் இருந்தாலும் நல்ல கோடை காலத்தில் மேலே பட்டாலே தாங்காமல் தூக்கி எறிகிறோமே, அதனால் ஆனந்தம் அதிலேயே இல்லை என்று புரியத்தானே செய்கிறது. ரொம்பவும் அழகான ஒரு ராகத்தை நல்ல சாரீரமும் ஞானமும் உள்ள பாடகர் ஆலாபனை செய்கிறார் என்பதால் அது எப்போதும் ஆனந்தம் அளிப்பதாக உள்ளதா என்றால் நமக்கு ரொம்ப பிரியமானவர் போய்விட்டார் என்று செய்தி வருகிறது. அப்போது ரேடியோவிலே அந்த ராகத்தை அந்த வித்வான் தேவகானமாக பாடுகிறார் என்றால் ஆனந்தமா தருகிறது? கேட்க பிடிக்காமல் நிறுத்தித்தானே விடுகிறோம். ஜுவரக்காரனுக்கு நல்ல பக்ஷணமோ ஐஸ்கிரீமோ ஆனந்தம் தருமா? சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனந்தம் வெளி வஸ்துவில் இல்லை என்று காட்டுவதற்கு ஜீவனுடைய மனஸ் கலப்பதில்தான் ஆனந்தம் உண்டாகிறது.
இவன் மனஸ் எதிலும் கலக்காமல் தூங்கிக் கொண்டிருக்கும் போது எந்த வஸ்துவாவது ஆனந்தம் தருகிறதா? இந்த மனசின் ஆனந்தமோ நிலையாய் இருப்பதே இல்லை. இதற்கு எத்தனை ஆனந்தமோ அதை போல ஆயிரம் மடங்கு அழுகை என்றுதான் இத்தனை நாழி பார்த்தோம். இடுக்கு வழியாக துளி துளி வெளிச்சத்தை உள்ளே விட்டு பாக்கி முழுக்க இருட்டையே தருகிற பந்தல் மாதிரி துளி துளி ஆனந்தத்தோடு ஏராளமான துக்கத்தையே மனஸ் தருகிறது. இதன் கிருத்திரிமம் இல்லாமல் இதற்கு ஆதாரமான ஆத்மாவுக்கு போனால்தான் சாஸ்வத ஆனந்தம் என்பது. ஜீவன் தானே நித்திய ஆனந்த ஸ்வரூபமான ஆத்மாவாக இருந்து கொண்டு தற்காலிக ஆனந்தங்களுக்காக வெளியே அலையாக அலைகிறான். இதை தன் வயிற்றுக்குள்ளிருந்தே வாசனை எழும்புகிறது என்று தெரிந்து கொள்ளாத ஒரு கஸ்தூரிமான் வாசனை உண்டாகும் இடத்தை தேடி தேடி திரிவதற்கு உபமித்து அத்வைத சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. மனஸ் அடிபட்டு போன சமாதியில் சைத்தன்யமயமான இந்த ஆத்ம ஆனந்தம் நன்றாக அறியப்பட்டதாகும். சாந்தமான அந்த ஆனந்தம் எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது.